வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் எஸ்எஸ் மீடியாவின் பெட்ஸ் பிளானட்டின் அண்மை செய்திகள். சீறிய மலைப்பாம்பு கவ்விய சிறுத்தை இருதியில் நடந்தது என்ன என்பதை காணலாம். வனப்பகுதியில் சிறுத்தைக்கும் மலைப்பாம்பிற்கும் இடையேயான மோதல் தொடர்பான வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகிறது. சமூக வலைத்தளங்களில் மக்களை வியக்க வைக்கும் வகையில் ஏராளமான வீடியோக்கள் பரவி வருகின்றன. அதில் ஒரு சில வீடியோக்கள் மக்கள் கவனத்தை பெற்று உலகளவில் வைரலாகும். அதிலும் பெரும்பாலும் வன உயிரினங்கள் தொடர்பான வீடியோக்கள் முக்கியத்துவம் பெறும். ஏனெனில் அரிய வகை உயிரினங்கள் மற்றும் அதன் செயல்பாடுகளை நாம் அதிகம் பார்த்திருக்க மாட்டோம் என்பதாலேயே ஆகும். அந்த வகையில் நேச்சர் is scary என்ற ட்விட்டர் பக்கத்தில் பகிரப்பட்டுள்ள வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. அதில் அமைதியாக சென்று கொண்டிருக்கும் மலைப்பாம்பை சிறுத்தை மெதுவாக அதன் பின்னால் சென்று அதன் கால்களால் முதலில் தாக்குகிறது. சுதாரித்து கொண்ட மலைப்பாம்பு பதிலுக்கு சிறுத்தையுடன் சீறி சண்டையிட முயல்கிறது. ஆனால் உடனடியாக சிறுத்தை மலைப்பாம்பை வாயில் பிடித்து கடித்து கொன்று அதை சாப்பிட மேலே எடுத்து செல்கிறது. பதை பதைக்க வைக்கும் இந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகிறது. யார் வெல்வார்கள் என்று எதிர்பார்ப்புடன் பார்க்க வைக்கிறது. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள எஸ்எஸ் மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும்.